Vaa Thamizha Vaa, ஒரு கை பார்ப்போம் வா, Vaa Thamizha Vaa, உலகை ஆள்வோம் வா.
ஒரு செடியில் ஒரு பூ தான் முளைக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்களே சார். ஆனால் இப்போ ஹைப்ரிட்லாம் வந்துருச்சு சார்.
ஓகேவே வச்சுன்னுக்குறான் சார்.
ஒரு செடியில் பூ பல பூவும் முளைக்கும், பல கலரில் முளைக்கும்.
ஜவுரி முடி கட்டிக்கின்னு தல தலன்னு நடப்பா, தைரியமா முன்ன போனா சட்டைய பிடிச்சி அடிப்பா.
சாப்பிட்டியா, வேலைக்கு போறியா, தூங்குனியா?
நம்ம வந்துட்டு அவங்களுக்கு எஃபர்ட் போடுவோம், அவங்களும் அந்த எஃபர்ட் போடுறாங்களா சார். அது வந்துட்டு அந்த போடுற எஃபர்ட் வந்து சொல்லி காட்டணும்னு அவசியம் இல்லை சார்.
கண்டுபிடிச்சனா உன்ன பத்தியா? ஜோசியம் சொல்கிற மாதிரி சொன்னானா? ஓகே. காதல் ஒரு முறைதான் என்று சொல்லும் 90s kids versus அதை எதிர்க்கும் 2K kids. கண்டுபிடிச்சனா உன்ன பத்தியா? ஜோசியம் சொல்கிற மாதிரி சொன்னானா? ஓகே.
டிரான்ஸ்பரன்சி வேணும் சார்.
டிரான்ஸ்பரன்சி வேணும்.
இப்போ அதான் சார், ஏதாவது பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு சொல்லிட்டோம்னா அதுக்கு நம்ம சொல்யூஷன் இருக்கும் சார். அவங்களுக்குள்ளேயே போட்டு இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சொல்லாமல் இருக்க மாட்டாங்க சார். It means ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி நம்ம தான் ஃபீல் பண்ணிக்குவோமோ அப்படிங்கிற மாதிரி கேர் அதே வந்துட்டு அவங்களுக்குள்ளேயே போட்டு அவங்க ஃபேஸ் பார்த்தாலே தெரியும்ல சார், அவங்க ஏதோ பிரச்சனையாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சொல்லாமல் இருக்க இருக்க நமக்கு என்ன ஆகும்னா, ஐயோ சொல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் சார். First transparency sir. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு அவங்களுக்கு எஃபர்ட் போடுவோம், அவங்களும் அந்த எஃபர்ட் போடுறாங்களே சார். அது வந்துட்டு அந்த போடுற எஃபர்ட் வந்து சொல்லி காட்டணும்னு அவசியம் இல்லை சார். பட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் சார்.
சார் உண்மையை சொல்லணும்னா சிரிப்பாக இருக்குது சார்.
சார்
சிரிப்பா இருக்கு.
ஆமாம். காதல், நீங்கள் கொஸ்டின் வந்து என்ன கேட்டிங்கன்னா, காதல் என்ன அப்படின்றது வந்து கேட்டிங்க இல்லையா சார். ஒன்றுமே பெருசாலாம் நாங்கள் எதிர்பார்க்கல சார். மனுஷனுக்கு தேவையானது சாப்பிட்டியா, அவங்கள கேட்டாலும் அவங்களும் ஒத்துப்பாங்க. சாப்பிட்டியா, வேலைக்கு போறியா, தூங்குனியா, இது இருந்தாலே போதும் சார்.
வந்து காதல் எப்படின்னா கொஞ்சம் மரியாதை கலந்த காதலாக இருக்கும், விட்டு கொடுத்து போகிற காதலாக இருக்கும். என் பொண்டாட்டியை வந்து 5 வருஷம் விரும்பி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் நான். இப்போது சேர்ந்து தான் வாழுறோம். 3 பிள்ளைகள் இருக்காங்க எனக்கு. நான் ஏன் சொல்கிறேன்னா, அவங்க இந்த பார்த்துட்டு இருப்பாங்க, ஃப்யூச்சரில் பார்ப்பாங்க. அவங்களுக்கு சொல்லிடுறேன், I love யூடா, கண்டிப்பாக நீ சொன்ன மாதிரி நான் இங்கே வந்துட்டேன். என்னோடய வளர்ச்சிக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் அவங்க தான் காரணம். ஏன்னா விட்டு கொடுத்து போவேன். நான் தவறுகள் பண்ணாலும் அவங்க வந்து விட்டு கொடுப்பாங்க. என்ன நான் உடனே மன்னிப்பு கேட்பேன் போயிட்டு, இல்லை இல்லை நான் பண்ணது சரிதான்ற அந்த ஈகோ என்கிட்ட இருக்காது. அதே போல் 90s காதல் வந்து எளிமையாக சொல்லுவோம். எப்படின்னாக்கா, அவ ஓடி போனா இவன் தேடி பாப்பான், அவ ஒதுங்கி நின்னா இவன் பதுங்கி நிப்பான், ஜவுரி முடி கட்டிக்கின்னு தல தலன்னு நடப்பா, தைரியமா முன்ன போனா சட்டைய பிடிச்சி அடிப்பா, ஜவுரி முடி கட்டிக்கின்னு தல தலன்னு நடப்பா, தைரியமா முன்ன போன சட்டைய பிடிச்சி அடிப்பா, வீட்டில ரொட்டில சந்தல பொந்தல பார்க்கோரத்தல பீச்சோரத்தல பஸ் ஸ்டாண்டில் கலகலன்னு காதல் செய்யும் காதலரே நில்லுங்கோ, காதல் செய்யும் நேரத்தில் வேலை வெட்டிய தேடுங்கோ, காதல் செய்யும் நேரத்தில் வேலை வெட்டிய தேடுங்கோ. இந்த மாதிரி எளிமையாக அன்பை நாங்கள் தெரிவிப்போம் சார். இல்லை எங்களோட காதலை வந்து இந்த மாதிரி நாங்கள் வெளிப்படுத்தணும்.
ஆமாம், இதை போய் எலிமெண்ட்டிங்களே, இதுக்கெல்லாம் மெனக்கெடணும், புரியுதுங்களா?
அதனால் வந்து அந்த காதல் ஸ்ட்ராங்காக போல்டாக இருந்தது. ஆமாம், மெனக்கெட்டதால் இன்றைக்கி நாங்கள் அதான் சார், அந்த மெனக்கெட்டதால இந்த மாதிரி காதலை இந்த மாதிரி மனைவி கிடைச்சாங்க.
பாட்டை ஒரு ரிதமோட பாடணும், ஃபீலோட பாடணும்.
இல்லைனாக்கா இதே மாதிரி தான் பிரேக்கப் ஆகிட்டு இருக்கும்.
ஆ, அப்போ அவங்க மெனக்கெடலைன்னு சொல்கிறீங்க உங்கள் அளவுக்கு.
கடைசி வரைக்கும் பிரேக்கப் பிரேக்கப் போயிட்டே இருக்கும். ஆமாம், மெனக்கெடலை, மெனக்கெடணும்.
ஆ
ஒருத்தங்கிட்ட அன்பை நம்ம பெறணும்னா நம்ம எவ்வளோ கீழே இறங்கி போகணுமோ இறங்கி போனால் தான் அந்த அன்பு கிடைக்கும். ஏன்னா நான் அந்த இறங்கி போகிறது தான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை.
எங்கள் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டெக்னாலஜி அப்போ டெவலப் ஆகலை. அந்த அளவுக்கு சீரீஸு, மூவிஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ இந்த காலத்தில் இந்த கொரியன் சீரீஸ்னு ஒரு டாபிக் இருக்குது. அப்புறம் டிவி சீரீஸ் நிறையா வருது. அது போக வீடியோஸ், யூடியூப் அது இதுன்னு ஏகப்பட்டு டெவலப் ஆனனால அவங்க வந்து படம், சீரீஸ் இதெல்லாம் பார்த்துட்டு ஓ இதுதான் லவ், இப்படி தான் இருக்கணும் போல் இந்த வயசில் நம்ம அப்படின்னு நினச்சி இருக்காங்க. இதே எங்கள் காலத்தில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ நாங்கள் லவ் பண்ண டைம்லலாம் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு கூப்பன் இருக்கும் சார். ₹1 காயினை வச்சு இப்படி தேப்போம் நாங்கள். அதெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்களான்னு கூட எனக்கு தெரியல.
எங்களுக்கும் இருந்திருக்கு சார், எங்களுக்கும் இருந்திருக்கு, எங்களுக்கும் இருந்திருக்கு.
அது
நாங்களும் பண்ணியிருக்கோம். 10 ருபீஸ் கூப்பன்லாம் வாங்கி நாங்களும் போட்டிருக்கோம்.
ஆ
ஓகேங்களா? எங்களுக்கும் இல்லாமல் இல்லை. நாங்களும் early 2K kid, not now 2K kid.
இந்த அளவுக்கு எங்களுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆகாதனால அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலை. நாங்கள் இவங்களுக்கு இருந்த எக்ஸ்போஷர் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால அப்போ எங்களுக்கு நாங்கள் லவ் பண்ண டைம்லேருந்து எல்லாம் பயங்கர இன்னசென்ட்டாக தான் இருப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு லவ் நம்மள ஒரு பொண்ணு நம்மக்கிட்ட பேசுறதே பெரிய விஷயம். ஒரு பொண்ணு ஒரு பென்சில் வாங்கிருச்சுன்னா ஐயோ அப்படின்னு கனவுலெல்லாம் நம்ம கோட்டை கட்டி வச்சிருவோம்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது நமக்குன்னு ஒரு லவ் செட் ஆகுதுன்னா அந்த லவ்வை எப்படி பாதுகாக்கலாம், அதுலேருந்து பிரியக்கூடாதுன்னு தான் நாங்கள் யோசிக்கவே செய்வோம்.
ம்
வேறு எந்த தாட்டுமே நம்ம மைண்டில் வராதுன்னு நான் சொல்ல வரேன்.
ம்
ஸோ இப்போ அவங்க ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறாங்க எல்லா சீரீஸ் எல்லாமே பார்த்துட்டு.
உங்கள் பேர் என்ன?
ராகுல் சார்.
ராகுல். என்ன மாதிரியே யோசிச்சிருக்கீங்க நீங்கள். நானும் இதெல்லாம் என்ன யோசிச்சிருக்கேன், அதனால சொல்கிறேன். எனக்கு எனக்கு மலரும் நினைவுகள் ஆயிடுச்சு. ஆமாம்ல, நம்மளும் இப்படிலாம் யோசிச்சோம்ல ராகுல் சொல்கிற மாதிரி அந்த காலத்தில். ஆ சொல்லுங்கள். சாரி.
அதான் சார், இப்போ நான் லவ் பண்ணி 12 வருஷம் ஆச்சு சார்.
லவ் பண்ணி 12 வருஷம் ஆச்சு.
12 வருஷம் ஆச்சு.
ம்
என்னோட காதலி தான் இப்போ என்னோட மனைவி. அவங்க இங்கே தான் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க.
பக்கத்தில் உட்கார வச்சேன் இவ்வளோ கதையுமா? ஆ ஓகே
ஆமாம் சார். ஸோ காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேருந்து நாங்கள் ஒரே கிளாஸ்மேட்ஸு.
ஓகே.
ஸோ அப்போலேருந்து ஆரம்பித்து இப்போ 12 வருஷம் ஆச்சு சார்.
12 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
வந்து நம்ம பயிற்சி பண்ணிட்டு போகும்போது நம்ம அந்த ஒரு பாலை எதிர்கொள்ள முடியுங்க இல்லையா? ப்ராக்டிஸ் மேக்ஸ் பெட்டர் மேன் அப்படின்னு சொன்னீங்களா? பயிற்சி பண்ணிக்கிட்டு போனால் எந்த இடத்தையும்
Practice makes a man perfect.
Practice ஆ
அப்படி சொன்னா தான் சார் கரெக்டாக இருக்கும்.
ஆ சொல்லு.
Practice makes a man perfect.
Practice makes a man perfect அப்படின்னு இருக்கு இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம்
அப்படி எத்தனை முறை பயிற்சி பண்ணி எத்தனை காதல் பண்ணியிருக்கீங்க?
சார். நான் இப்போயும் பயிற்சி பண்ணிக்கிட்டே தான் சார் இருக்கேன்.
இப்போ ஒரு பயிற்சியா?
ஆமாம் சார்.
ஓகே, இப்போ நான் ப்ராசஸில் தான் இருக்கேன்.
அதான் சார், அதே கோட் தானே சார், ஒரே கோட் தான்.
ஆ
நம்ம கோட்டை ஏன் மாற்றணும்? பயிற்சி பண்ணுவோமே வர்ற வரைக்கும்.
அதான் இப்போ அது வரைக்கும் எத்தனை பயிற்சி பண்ணி நீங்கள் வந்து கடந்து வந்திருக்கீங்க?
சார் இப்போயுமே சார் நான் இவிபி ஸ்டார்டிங்லேயே பயிற்சி ஆரம்பிச்சிட்டேன் சார்.
இப்போ கூட சார் என் பக்கத்தில் தான் உட்காந்துட்டு இருந்தான். ஜஸ்ட் 4 நிமிஷத்தில் எத்தனை பேர்ரா?
நோ, அதை சொல்ல நோ.
ஏதோ எனக்கு தெரிஞ்சு 3ஓ 4ஓ நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே பயிற்சி பண்ணி அங்கேயே வாழ்ந்து அப்படியே முடிச்சிட்டான்.
சார் இல்லை சார், நம்ம அழகை ரசிப்போம் சார்.
நினப்பிலே
அழகை ரசிக்கிறதுல தப்பு இல்லை சார். இப்படி போவோம் நம்மளும் ஒன்று சார், அவங்க சொன்ன மாதிரி தான் சார். ஒரு செடியில் ஒரு பூ தான் முளைக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்களே சார். ஆனால் இப்போ ஹைப்ரிட்லாம் வந்துருச்சு சார்.
ஓகேவே வச்சுன்னுக்குறான் சார்.
ஒரு செடியில் பூ பல பூவும் முளைக்கும், பல கலரில் முளைக்கும்.
ஆ
கரெக்டாக சார். எங்கள் அம்மாவே வந்துட்டு ஒரு செடியில் ப்ளூ கலர் பூ முளைக்கும், ரெட்டில் முளைக்கும், ரெட் ரோஸ் முளைக்கும்.
ஒரு நிமிஷம்
கரெக்டாக சார் பண்ணலாமா சார்? அதனால தான் சார் சொல்கிறேன்
நீ ஏன்னா என்ன கேட்ட தொடங்கிட்டு இருக்கிற? நான் சிவனே நின்று கொண்ட கேள்வி கேட்டு பதில் வாங்கிட்டு இருக்கேன்.
சார். இது சார் அதான் சார், அதான் சார்.
ஆ
மூவான் ஆகி போயிடணும், கடந்து போகிறது தானே சார் வாழ்க்கை. அதான் சார்.
ஆனால் அதுக்கு உங்கள் அம்மா ஒரு உதாரணம் சொன்ன பார்த்தியா? இப்போ பார்த்துட்டு இருப்பேங்க, பார்த்துங்க பார்த்தீங்களா?
அம்மா இதுக்கு எனக்கு ஒரு சம்மதம்.
ஒரே செடியில் பல பூ மறக்குமாமா? உங்கள் பையன் சொல்கிறார், ஒரே செடியில் பல பூக்கள் பல வண்ணங்களில் மலக்குமா?
அம்மா முளைக்கும் தானே அம்மா? அம்மா நான் கேட்டேன்லம்மா உங்ககிட்ட, முளைக்கும்.
சார், ஒரு நிமிஷம்
ஆ ஆமாம் சொல்லிட்டாங்களா?
ஆமாம் சொல்லிட்டாங்க சார். ஆமாம்
சரி, உனக்கு எத்தனை முளைச்சிருக்கு இது வரைக்கும்?
சார். ஆக்சுவலாக எண்ணிக்கை இல்லை சார். நான் ஒரு எஃபோர்ட் போட்டேன் சார் ஒரு பொண்ணுக்காக.
ம்
என்னென்னா ஒரு கிஃப்ட் வாங்கினேன் சார். அது ஒரு காஸ்ட்லி கிஃப்ட்டு சார்.
ம்
அது நான் வந்து சென்னையில் இருக்கும்போது சென்னையில் ஒர்க் பண்ணிட்டுருந்தேன் சார். கோயம்புத்தூரில் வந்துட்டு வீடு. சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு ஆர்டர் போட்டு அந்த காஸ்ட்லி அந்த கிஃப்ட்டை வந்துட்டு நான் வச்சுருந்தேன் ஃப்ரெண்டுக்கிட்ட சார்.
என்னன்னு சொல்லலாமா? காஸ்ட்லி கிஃப்ட்டு
அது ஒரு hair dry sir, hair straightener sir. பேர் ஹேர் Straightener sir.
ஹேர் ஸ்ட்ரைட்னரா?
அது 12K something வருது சார்.
ஆ ஓகே ஓகே.
அது நான் வந்துட்டு அவங்கக்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி அதை எப்படியெல்லாம் கொடுக்கலான்னு யோசித்து நான் என்ன பண்ணிட்டேன், கிஃப்ட்டு ஷாப்பில் அந்த அக்கா கிட்ட சொல்லிட்டேன், நான் நாளைக்கு ஒரு பொண்ணை கூப்பிட்டு வருவேன், அந்த பொண்ணுக்கிட்ட நான் கொடுத்ததா சொல்லி கொடுக்காதீங்க, நீங்களாக கொடுங்க, நான் கொடுத்ததா சொல்லி நான் அப்புறமா சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டேன் சார். அந்த பொண்ணு அந்த அக்கா கிட்ட கொடுத்துட்டேன். அந்த அக்கா அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லாமல் கொடுத்துட்டாங்க. நான் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது யாரு இது, யாரு இது, எனக்கு ஏன் கொடுத்தாங்க? அவளுக்கு தெரியலையாமா அது. அவளுக்கு தெரியாத மாதிரியே என்கிட்ட வந்துட்டு இருக்கா, ட்ராவல் ஆகி வந்துட்டு இருக்கா. நானும் கொஞ்ச நேரத்தில் இல்லை சார், அவளுக்கு சார் அஃப்கோர்ஸ் தெரிஞ்சிருக்கும், அது நான் தான் கொடுத்துருக்கேன், அவள் தான் ஹேர் ஸ்ட்ரைட்னர் கேட்டா.
அவங்க தான் சொல்லலையே.
அவளுக்கு எனக்கு பர்த்டே, நான் வந்து அவளுக்கு கிஃப்ட்டு அவ பண்ண மாட்டா, நம்ம பண்ணணும், பண்ணித்தானே ஆகணும். பண்ணிட்டோம், நம்மளும் வாங்கிட்டோம். வாங்கி வண்டியில் கேட்டே வரா, யாருது இது, யார் தெரியாத மாதிரியே கேட்டு வரா அவ. சரி நான் தான் அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். அவள் பிரித்து பாதி பிரித்து உள்ளே பார்த்துட்டா, அது எனக்கு தெரியும். பாதி பிள்ளை பார்க்கும்போது அது எனக்கு இதில் கண்ணாடியிலலாம் அந்த பேக் இதில் தெரியும்ல சார், அவள் என்னென்னலாம் பண்ணுறா, நம்ம அதுக்காகவே அதை வச்சுருக்கோம்.
ம் ம்
டிராஃபிக்லாம் இல்லை, அதுக்காகவே வச்சுருப்போம். இவன் என்ன பண்ணுறா, அது அவளுக்கு தெரியாது. அவள் நான் பார்த்துட்டே வந்துருக்கேன், அவள் பிரிச்சுட்டா. பிரித்து பார்த்துட்டு அவள் மறுபடியும் கேட்டுகிட்டே இருக்கா, இது என்னது என்னதுன்னு. எனக்கு அப்போவே ஒரு மாதிரி ச்சே இவளுக்கு போய் வாங்கிட்டோம் அப்படின்னு அப்படி ஆயிடுச்சு சார். அப்புறம் வந்துட்டு
இதனால தான் ஒரு முடிவு எடுத்தியா அப்படி?
சார் பிரிவு இதுக்கப்புறம் தான் சார்.
அதை சொல்லு, மெயின் மேட்ருக்கு வா. ஆ
ஆமாம் சார். இறங்கி கண்ணெல்லாம் கலங்கி அழுதுட்டா.
ஆ
அழுதுட்டு அப்புறம் கொஞ்ச நாள் போக ஆரம்பிச்சது சார். அந்த ஹேர் ட்ரையரை பற்றி பேசல. அப்புறம் இன்னொன்று கேட்க ஆரம்பித்தான். இது எப்படி ஆயிடுச்சுன்னா, எனக்கு ஒரு இது இவ ஒரு பிளான் பண்ணுற மாதிரியே ஆயிடுச்சு. இவன் ஏதோ ஒன்று முக்கியமான டேயில் ஏதோ ஒன்று கேட்டால் நமக்காக வாங்கி தருவா. இப்போது நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த சேர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் விட்டுருவாத, ஏன்னா நான் அதை வாங்கணுமா, புரியுதா சார்?
ம் ம்
ஏதோ ஒரு முக்கியமான டே வரும், பர்த்டேவோ ப்ரொப்போசல் டேவோ ஏதோ ஒன்று வரும். சேர் எனக்கு பிடிக்கும் அப்படிம்பா. அவ சிரிச்சா நம்ம விழுந்துருவோம். கரெக்டா சார்? நம்மளும் வாங்கி கொடுத்துருவோம் பேக்கு மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
இது 1 2 3 4 5ன்னு போயிட்டுருக்க நானும் 5 6ன்னு போயிட்டுருக்க நானும் இதுவா சார் வாங்கி வாங்கி கொடுக்குறதுக்கு?
ஆ
அதான் சார் புரிஞ்சிச்சு சார்.
ஆனால் எனக்கு புரிச்சு, நீ கரெக்டாக இல்லை சார்.
புரிஞ்சு
நீ சிரிக்கும் போது நீ விழுந்துட்ட, நான் விழுகலை, நான் ஸ்டெடியாக தான் நிற்கிறேங்க.
சார். அதான் சார் ரொம்ப பட்டு.
ஆ, நீங்கள் விழுந்த கதை அதுதான்.
ஆமாம் சார். நம்மளை வந்து ஒரு எப்படின்னா ஏடிஎம் மிஷின் மாதிரியோ
இல்லை, இந்த கதைக்கு ஒரு எண்டு தெளிவாக சொல்லுங்கள். அவர் எண்டு இல்லாமல் எவ்வளோ பாடுபடுறாரு.
இதுதான் சார்
நீங்கள் சொன்னதுக்கு எனக்கு எண்டு தெரியாமல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எண்டு, இதுதான் சார்.
ஆ
நம்மளை வந்து ஏடிஎம் மிஷினாக யூஸ் பண்ணுறவங்க கிட்ட நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் போய் ஏடிஎம் மிஷினாகவே இல்லாமல் நம்மளும் ஏதோ ஒரு
ம் நம்ம ஸ்வைப்பிங் மிஷினில் மாறலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இல்லை அவங்க இல்லை சார், அவங்க அவங்க வந்து அதை ஸ்வைப் என்ன ஸ்வைப்பிங் மிஷினாக எடுத்துக்காதவங்கள காசை வந்து போடுறவனா, அதாவது பேங்க்ல வந்து காசு வந்து போடுவாங்கல்ல, அந்த மாதிரி யாரையாவது நான் வந்து தேடிட்டு இருக்கேன் சார்.
ஆ ஆ
ஏடிஎம் மிஷினுக்கு இல்லை சார், அப்படி இல்லை.
உன் அக்கௌண்ட்டில் காசு போடுறவங்க. ஆ
ஏடிஎம் மிஷினுக்கு ரெண்டு பேர் யூசர் சார்.
ஆ
ஒன்று காசு எடுக்கிறவன், இன்னொருத்தன் வந்து போடுறவன்.
ஆ
அந்த அந்த ஒருத்தியாக நான் தேடிட்டு இருக்கேன் சார்.
உன் அக்கௌண்ட்டில் போடுற ஆளை தேடி இருக்க.
அக்கௌண்ட்டில் இல்லை சார், இது எக்ஸாம்பிள்
நானும் எக்ஸாம்பிள் தான்டா சொல்கிறேன்.
சார். அக்கௌண்ட்டுனா நம்ம காசுக்காக பண்ணுற மாதிரி ஆயிடும் சார்.
ஓகே ஓகே, உன்னுடைய லவ் அக்கௌண்ட்டு தெளிவாக சொல்கிறேன்.
காசுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நோ இஷ்யூ. அதாவது என்னோட லவ் அக்கௌண்ட் அன்பை கொட்டி அந்த அந்த லவ் அக்கௌண்ட் தழும்ப தழும்ப அது வெடிக்குதா இல்லையான்னு அப்படியே வெயிட் பண்ணணும் சார்.
உன் லவ் அக்கௌண்ட்டில் அன்பை கொட்டணும். ஆ
அதான் சார், வேற ஒன்றும் இல்லை
வெயிட் பண்ணணும். ஓகே ஓகே, உனக்கு வெயிட் பண்ண லவ் அக்கௌண்ட்டில் அன்பை கொட்டுற மாதிரி ஒரு ஆள் வரட்டும்பா உனக்கு வந்து.
சார். ஏன் thanks.
ஆனால் நீ அக்கௌண்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணுற ஆள் மாதிரியே தெரியலையே.
என்ன சார் புரியல?
இல்லைடா, அக்கௌண்ட்டு நான் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் அதை கரெக்டாக ஒழுங்காக டிசிப்ளினாக மெயின்டைன் பண்ணணும்.
நான் மெயின்டைன் பண்ணுவேன் சார்.
ஓகே, நீ உடனே ஒரு அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி அடுத்த அக்கௌண்ட்டை ஆரம்பிச்சிடுற, அந்த அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறதுக்குள்ள அடுத்தது க்ளோஸ் பண்ணிடுறியே.
நான் வந்து நோ சார், எனக்கு இது வரைக்கும் ஸ்வைப்பர் மட்டும்தான் வந்திருக்காங்க, ஃபில்லர் வரவே இல்லை. அதான் நான் சொல்கிறேன்.
நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டுமானால் நல்ல காதலர்கள் இந்த சமூகத்துக்கு தேவை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல காதலர்கள் சமூகத்துக்கு இருந்தால் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை கட்டமைக்க முடியும். அது 90s கிட்ஸாக இருந்தாலும் சரி, 2K கிட்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் aariarjunan.